குருஜி வணக்கம். இப்போ இந்த astral travel பற்றி இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இதில் அடுத்து நம்மளை வந்து எப்படி தயார் செஞ்சுக்கணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்கன்னா உதவியாக இருக்கும்.
Astral travel அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்கான ஒரு மெத்தடு தான். குருவின் முகமாக மட்டும்தான் இதை வந்து நம்ம பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து உங்களுடைய உயிர் பிரிவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு astral ட்ராவலுக்கு ஒரு சில பயிற்சி முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கக்கூடாது. கல்யாணம் ஆகிருக்கக்கூடாதுன்னு எதற்காக கல்யாணம் ஆகிருக்கக்கூடாது அப்படின்னா நமக்கு ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கக்கூடாது. ஸோ கல்யாணம் ஆயிருந்தது அப்படின்னா உங்களுடைய சக்தி நிலைகள் உங்களுக்கு பிரித்து வழங்கப்படும், உங்கள் மனைவிக்கும் பிரித்து வழங்கப்படும், உங்கள் குழந்தைகளுக்கு பிரித்து வழங்கப்படும். ஸோ உங்களுடைய முழு சக்தி அப்படிங்கிறது இந்த பிராண உடலுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த astral travel அப்படிங்கிறத பண்ண முடியும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான், பட் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ண முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆனா பானா சதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனா பானா சதினா ஆனா என்றால் உள்மூச்சு, பானா என்றால் வெளிமூச்சு, சதி அப்படிங்கிற கவனித்தல். உள் உள்ளே செல்லக்கூடிய மூச்சையும் வெளியே செல்லக்கூடிய மூச்சையும் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் உங்கள் மனமானது அந்த மூச்சிலேயே குவிக்கப்பட்டு பிராண குவிப்பு அப்படி என்பது உங்களுடைய மூச்சில் இருக்கும். இந்த மூச்சானது பிராண சக்தியோடன் உங்கள் உடலுக்குள் செல்லும் பொழுது உங்கள் பிராண உடல் தேகம், பிராண தேகம் என்று சொல்லப்படக்கூடிய astral பாடி நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த astral பாடி நல்லா ஸ்ட்ராங்காக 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 நீங்கள் படுத்திருக்கும் பொழுதே உங்கள் உடல் வந்து ஒரு ஷேக் பண்ணும். டக்கு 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 டக்குன்னு ஒரு ஷேக் பண்ணும். இந்த ஷேக்கு தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகே, இந்த ஷேக் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நான் சரியான ஒரு ப்ராக்டிஸ் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அந்த ஷேக் வராமல் உங்களால் astral ட்ரா astral travel அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ண முடியாது. அந்த ஷேக் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ். அது விபாசனா அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நாம் கவனிப்பது. இதன் மூலம் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம உடல் அசையும் பொழுதுலாம் நம்ம அதை கவனிக்கும் பொழுது நம்மளுடைய பிராண சக்தியானது ஒரு இடத்துல குவிக்கப்படுது. விரயம் வீண் விரயமாகாமல் நம்மளுடைய பிராண உடல் தேஜஸ் அதிகரிக்குது. இதன் மூலமாகவும் நம்மளுடைய டிராவல் அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். சார் இது எதுக்கு சார் நான் பண்ணணும்? என்னுடைய ஃபிசிக்கல் ஃபார்மை பலப்படுத்தினா போதாதான், என் astral பாடியை நான் எதுக்கு பலப்படுத்தணும் அப்படின்னா இந்த astral பாடி அப்படிங்கிறது ஒரு வாகனம் தான். உங்களுடைய கான்சியஸை தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு வாகனம் தான். உங்களுடைய வாகனம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு கார் மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ உங்களை ஈஸியாக நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். இதே வந்து சைக்கிள் அளவுக்கு தான் உங்களுக்கு பவர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு தான் ட்ராவல் பண்ண முடியும். உங்களுடைய உடலை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உடலை பார்த்து பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம ஒரு இடத்துக்கு எப்படி போகிறது, நம்ம எப்படி வெளியில் போகிறது, வேலை ஃபீல்டை விட்டு எப்படி வெளியில் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸில் கொண்டு வரலாம். இதில் வந்து விந்து வந்து நஷ்டம் ஆகக்கூடாது ஃபஸ்ட்டு. ஸோ விந்து நஷ்டமாச்சு அப்படின்னாலும் உங்களுடைய பிராண உடலுடைய சக்தி அப்படிங்கிறது விரயமாகும். ஸோ விந்து விட்டார் நொந்து கெட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பிராண உடலை நீங்கள் பலப்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய விந்து சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்க வேண்டும். ஓகேவா? அடுத்தபடியாக என்ன சார்,
ஐயா, இப்போ இந்த விந்து கழிப்புன்னு சொன்னீங்களே, பிரம்மச்சரியம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா இருக்கணும் இந்த பயிற்சி பண்ணணும்னா?
இதுக்கு நீங்கள் வந்து அனுமதிக்கப்பட்ட அளவுகள்னு இருக்குது. ஸோ இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஸோ செக்ஷுவலாக ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இருக்க வேண்டி இருக்குது அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உறவு வைத்துக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இது வந்து அறிவுரை அறிவுறுத்தப்பட்ட ஒரு அளவு தான். ஸோ அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உறவில் இருந்தீங்க அப்படின்னா இது வந்து பிராண நஷ்டத்தை தடுக்கும். ஓகேவா? ஸோ பதினைந்து நாளுக்கு ஒரு முறை நீங்கள் உறவில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. பட் இது வந்து astral ட்ராவலுக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் தான். astral travel பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸாவது உங்களுக்கு விந்து நஷ்டம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து astral travel அப்படிங்கிறத பண்ணலாம். சரி, எவ்வளோ நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு அளவு இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிறது கம்பல்சரி நம்ம ப்ராக்டிஸில் இருக்கணும். ஸோ ஒன்றரை மணி நேரம் என்னால் வந்து கண்டினியூஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்னா காலையில் ஒரு இருபது நிமிஷம், மத்தியானம் ஒரு இருபது நிமிஷம், சாயங்காலம் ஒரு இருபது நிமிஷம், அடுத்து நைட்டு தூங்கும்போது ஒரு இருபது நிமிஷம், இந்த மாதிரி நீங்கள் பிரித்து நீங்கள் வந்து தியானத்தை வந்து மேற்கொள்ளலாம். பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனாபானா சதி நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இருக்கிறதுலேயும் ஈஸியஸ்ட் மெத்தடு அந்த ஆனாபானா ப்ராக்டிஸ் தான். ஸோ அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். அடுத்து நம்ம வந்து சக்ரா யோகம்னு ஒரு மெத்தட் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஏழு சக்கரங்களையும் ஆதார சக்கரங்களையும் நம்ம வந்து பலப்படுத்தக்கூடிய ப்ராக்டிஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராக்டிஸும் நம்ம பண்ணலாம். அடுத்து தீப பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த தீப பயிற்சியையும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரா ஸ்ட்ரென்தன் ஆகும். உங்களோட தேஜஸ் அதிகரிக்க அதிகரிக்க உங்கள் ஆரா இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஸோ இதில் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படிங்கிறது இவ்வளோ தான் விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் இருக்கு இல்லையா குட்டிச்சாத்தான், இந்த குட்டிச்சாத்தானையும் கொஞ்ச நாள் தூக்கி போட்டீங்க அப்படின்னால astral travel அப்படிங்கிறது பண்ணலாம். அடுத்து நான்வெஜ் அப்படிங்கக்கூடியது நீங்கள் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சாரருக்கு கேள்வி வரும். இந்த இடத்துல என்ன சொல்கிறோம் அப்படின்னா அரை வயிற்று உணவு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அது நீங்கள் நான்வெஜ் எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதையும் எடுத்து எடுக்காமல் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓகேவா? அதாவது நம்ம வந்து இதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லலை. பட் நீங்கள் நான்வெஜ் எடுக்காமல் உங்களுக்கு உடலுக்கு அது வந்து ஏற்றுக்குதா ஏற்றுக்கலையா அப்படின்னு பாருங்கள். இந்த ப்ராக்டிஸில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த நான்வெஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரியமே இல்லாமல் போயிடும். ஓகேவா? ஸோ அந்த விஷயங்களும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அரை வயிற்று உணவு அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். இப்போ ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் மூணு நேரம் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு ஒரு நேரம் சாப்பாடு அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுவும் உங்களுக்கு astral ட்ராவலுக்கு நிறையா பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லௌதீக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது சாத்தியமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் யோசிச்சுக்கோங்க. ஓகே.